வணக்கம். ரயில்வே ஸ்டேஷன்ல நின்னுகிட்டு இருக்கும்போது நம்ம பெரியவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கா? டேய், வேகமா வர ட்ரெயின் பக்கத்துல நிக்காத, உள்ள இழுத்துடும்னு. நம்மள பல பேர் இதெல்லாம் சும்மா பயமுறுத்துறதுக்கு சொல்றாங்கன்னு நினைச்சிருப்போம். ஆனா உண்மையிலேயே அதுக்கு பின்னாடி ஒரு செம்மையான சயின்ஸ் இருக்கு. வாங்க, அது என்னன்னு இன்னைக்கு பார்க்கலாம்.
அப்போ நிஜமாவே என்னதான் நடக்குது? ஒரு வேகமான ட்ரெயின் நம்மள கடந்து போகும்போது அது நம்மள இழுக்குமா இல்லையா? இந்த கேள்விக்கு தான் இப்ப நாம பதில் தேட போறோம்.
நம்ம எல்லாருமே இந்த மாதிரி ஒரு காட்சியை பார்த்திருப்போம். ஒரு அம்மா அவங்க குழந்தைகிட்ட கொஞ்சம் தள்ளி நில்லுப்பா, ட்ரெயின் எடுத்துடும்னு சொல்றது. இது ஏதோ கற்பனையில சொல்ற பயம் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் உண்மை இருக்கு.
ஆமா, அங்க கண்ணுக்கே தெரியாத ஒரு சக்தி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம், அது நம்மள இழுக்குதா இல்ல தள்ளுதா? அந்த உண்மையான சக்தி என்னங்கிறது தான் இப்போ நாம கண்டுபிடிக்க போறோம்.
முதல்ல இத புரிஞ்சுக்கோங்க. ஒரு ட்ரெயின் ரொம்ப வேகமா போகும்போது அது பக்கத்துல இருக்கிற காத்தையும் தன்னோட சேர்த்து வேகமா இழுத்துக்கிட்டு போகும். முக்கியமா உங்களுக்கும் அந்த ட்ரெயினுக்கும் நடுவுல இருக்கிற அந்த சின்ன கேப்ல காத்து பயங்கர வேகமா மூவ் ஆக ஆரம்பிக்கும்.
இங்கதான் நம்ம ஸ்கூல்ல படிச்ச ஒரு முக்கியமான சயின்ஸ் லா உள்ள வருது. அதுதான் பெர்னாலியன் தத்துவம். சிம்பிளா சொல்லணும்னா, காத்து மாதிரி ஒரு திரவம் வேகமா போச்சுன்னா அதோட பிரஷர், அதாவது அழுத்தம் கம்மியாகிரும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்பீடு ஜாஸ்தினா பிரஷர் கம்மி.
சோ இதனால என்னாகும்? உங்களுக்கும் ட்ரெயினுக்கும் நடுவுல காத்து வேகமா போறதால அங்க ஒரு லோ பிரஷர் ஏரியா உருவாகுது. ஆனா உங்களுக்கு பின்னாடி இருக்கிற காத்து அது அமைதியா நிக்குது. அதனால அங்க பிரஷர் நார்மலா ஹையா இருக்கு. இப்போ உங்க ஒரு பக்கம் ஹை பிரஷர், இன்னொரு பக்கம் லோ பிரஷர்.
இங்க தான் முக்கியமான விஷயமே இருக்கு. உங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஹை பிரஷர் காத்து உங்கள முன்னாடி இருக்கிற லோ பிரஷர் ஏரியாவுக்கு, அதாவது ட்ரெயினை நோக்கி தள்ளுது. ஆமாங்க, தள்ளுது. நமக்கு ட்ரெயின் இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனா உண்மையில காத்து தான் நம்மள பின்னாடியில இருந்து தள்ளுது. இது ஒரு புல் இல்ல, இது ஒரு புஷ்.
ஓகே, இப்ப நாம ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல இருந்து ஒரு சர்ப்ரைஸான இடத்துக்கு போக போறோம். இதே சயின்ஸ் பிரின்சிபல் வேற எங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாமா? இந்த கனெக்ஷன் உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும்.
நம்ப முடியுதா உங்களால? நாம இப்ப பார்த்த அதே பெர்னோலியின் தத்துவம் தான் மெரைன் இன்ஜினியரிங்ல ஒரு முக்கியமான டிவைஸ்ல யூஸ் ஆகுது. அந்த டிவைஸ் பேரு தான் Eductor Pump.
இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்க, எவ்ளோ கரெக்டா இருக்குன்னு. பிளாட்ஃபார்ம்ல வேகமா போற ட்ரெயின் இருக்குல்ல, அதுதான் இந்த பம்ப்ல வேகமா வர்ற தண்ணி. சரி, ட்ரெயின் பக்கத்துல நாம நிக்கிறோம்ல, அதுதான் இந்த பம்ப்ல இருக்கிற உறிஞ்சுற பகுதி, அதாவது சக்ஷன் இன்லெட்.
இப்ப பாருங்க, ரெண்டு சீனுக்கும் இல்ல ஒற்றுமைய. ஒரு பக்கம் ட்ரெயின் ஒரு லோ பிரஷர் ஏரியாவை உருவாக்குது. இன்னொரு பக்கம் அதே மாதிரி வேகமா போற தண்ணி ஒரு சக்ஷன் ஃபோர்ஸ உருவாக்குது. ரெண்டும் ஒண்ணுதான். இடம் வேற, சிச்சுவேஷன் வேற, ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் ஒன்னே ஒண்ணுதான். சமல்ல?
அப்போ நாம இப்போ பார்த்த இந்த ரெண்டு உலகத்தையும் கனெக்ட் பண்றது ஒரே ஒரு லாஜிக் தான். வாங்க, அத சிம்பிளா சுருக்கமா புரிஞ்சுக்கலாம்.
இந்த லாஜிக்க மூணே ஸ்டெப்ல சொல்லிடலாம். Step one, high speed fluid, அதாவது வேகமா போற ட்ரெயினோ இல்ல தண்ணியோ அது சுத்தி இருக்கிற காத்து இல்ல தண்ணிய இழுக்குது. Step two, low pressure area. இந்த வேகமான ஓட்டத்தால பெர்னோலி தத்துவப்படி ஒரு லோ பிரஷர் ஏரியா உருவாகுது. Step three, force generation. Normal பிரஷருக்கும் இந்த லோ பிரஷருக்கும் இருக்கிற அந்த வித்தியாசம் தான் ஒரு பெரிய சக்திய உருவாக்குது. அவ்வளவுதான்.
கடைசியா ஒன்னு சொல்லிக்கிறேன், பிசிக்ஸ புரிஞ்சுக்கிறது நம்ம உயிரையே காப்பாத்தும். இந்த விசையெல்லாம் நிஜம், சும்மா கதை இல்ல. அதனால இனிமே ரயில்வே ஸ்டேஷன்ல நிக்கும் போது கண்டிப்பா பாதுகாப்பான தூரத்துல நில்லுங்க, சேஃப்டி ரூல்ஸ ஃபாலோ பண்ணுங்க.
பாத்தீங்களா, ஒரே ஒரு சிம்பிள் சயின்ஸ் பிரின்சிபிள் ஒரு ரயில்வே பிளாட்ஃபார்மையும் ஒரு பெரிய கப்பலையும் எப்படி கனெக்ட் பண்ணுதுன்னு. இதே மாதிரி உங்க வாழ்க்கையில உங்களை சுத்தி வேற எங்கெல்லாம் இந்த பெர்னோலி தத்துவம் ஒளிஞ்சிருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
இந்த அருமையான விளக்கத்தை நமக்கு தந்தவர் மெரீன் இன்ஜினியரிங் இன்ஸ்ட்ரக்டர் நோயல் பசாந்தி பெர்னாண்டோ.